வணக்கம். இப்போ தலைப்புச் செய்திகள்ல ஒரு வைரஸ் பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அதுதான் நிபா வைரஸ். அத பத்தின உண்மைகள் என்னன்னு நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்கலாம். இந்த வைரஸ் ரொம்ப அரிசுன்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் இது ஒரு கவலையையும் ஏற்படுத்துது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு இதுக்காக கவலைப்படணும்? வாங்க, வெறும் பயத்தை விட்டுட்டு உண்மையான தகவல்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நாம ஏன் திடீர்னு இந்த நிபா வைரஸ பத்தி இவ்ளோ பேசிட்டு இருக்கோம்? இப்போதைய நிலவரம் என்னன்னு பாப்போம்.
சமீபத்துல இந்தியாவுல சில பேருக்கு நிப்பா தொற்று உறுதியாகியிருக்கு. இந்த நியூஸ் வந்ததும் பக்கத்துல இருக்கிற பல நாடுகள் உஷாராகி அவங்க நாட்டிலையும் சோதனைகளை அதிகப்படுத்திருக்காங்க.
நிபா பரவல் பத்தி பேசும்போது நாம ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். இந்த வைரஸ் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா பகுதிகள்ல தான் அதிகமா காணப்படுது. இதுவரைக்கும் வந்த பரவல்கள் எல்லாமே ரொம்ப சின்ன அளவுல தான் இருந்திருக்கு. அதாவது ஒரு ரெண்டு பேர்ல இருந்து ஒரு பதினெட்டு பேருக்குள்ள தான். அது மட்டும் இல்லாம உள்ளூர்ல இருக்கிற நிபுணர்கள் இத ரொம்ப சீக்கிரமாவே கண்டுபிடிச்சு கட்டுப்படுத்தி இருக்காங்க.
அப்போ இவ்ளோ கவலைய ஏற்படுத்துற இந்த நிபா வைரஸ்னா என்னது? அது எங்கிருந்து வருது?
நிபா வைரஸ் ஆன்றது விலங்குகள் மற்றும் மனிதர்கள் ரெண்டு பேருக்குமே கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிதான ஆனா ரொம்பவே ஆக்ரோஷமான வைரஸ். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு குறிப்பிட்ட நோய் தொற்று வகையைச் சேர்ந்தது.
அதுக்கு பேரு தான் ஜூனாட்டிக் நோய். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, விலங்குகள் கிட்ட இருந்து மனுஷங்களுக்கு பரவுற ஒரு தொற்று நோய். இந்த வைரஸோட உண்மையான வீட பழவௌவால்கள் தான்.
சரி, இப்போ ஒருத்தருக்கு நிபா தொற்று வந்தா என்னென்ன அறிகுறிகள் தெரியும், அது எவ்வளவு தீவிரமாகும்னு பார்க்கலாம். ஏன்னா இங்கேதான் இந்த வைரஸோட ரெண்டு வித்தியாசமான முகங்களை நம்ம பார்க்க போறோம். பொதுவா இது சாதாரண காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலின்னு ஆரம்பிக்கும். ஆனா இது தீவிரமாகும்போது தலை சுற்றல், மயக்கம், ஏன் சுயநினைவே இல்லாத நிலைமைக்கு கூட போகலாம். ரொம்ப அபாயகரமான கட்டத்துல இது மூளை காய்ச்சல், அதாவது மூளையில வீக்கத்தை ஏற்படுத்திடும். இப்போ நீங்க பாக்குற இந்த நம்பர் தான் நிஜமாவே அதிர்ச்சி அளிக்கிற ஒரு விஷயம். ஒரு இடத்துல நீப்பா பரவும் போது பாதிக்கப்பட்டவங்கள்ல நாப்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வரைக்கும் இறந்து போக வாய்ப்பிருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு இறப்பு விகிதம். ஆனா இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பாதிக்கப்பட்டவங்கள்ல கிட்டத்தட்ட பாதி பேருக்கு, அதாவது ஐம்பது சதவீதம் பேருக்கு எந்த ஒரு அறிகுறியுமே தெரியாம இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அறிகுறியே இல்லாம ஒருத்தருக்கு தொற்று இருந்தா அதை கண்டுபிடிக்கிறது எவ்ளோ கஷ்டம். இதுதான் இந்த வைரஸை கட்டுப்படுத்துறதுல இருக்கிற பெரிய சவால்.
இது நம்ம எல்லாருக்கும் வர ஒரு முக்கியமான கேள்வி. சரி, இந்த வைரஸ் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு எப்படி பரவுது? அத பத்தி நாம இப்போ புரிஞ்சுக்கலாம்.
இந்த வைரஸ் பரவுறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. மொத வழி விலங்குகள் கிட்ட இருந்து மனுஷங்களுக்கு பரவுறது. இதுதான் முக்கியமான வழி. அதாவது பாதிக்கப்பட்ட பழ வௌவால்கள் இல்லனா பன்றிகள் மாதிரியான விலங்குகள் கிட்ட நேரடியா தொடர்புல வர்றது மூலமா பரவும். ரெண்டாவது வழி மனுஷங்கிட்ட இருந்து மனுஷனுக்கு பரவுறது. ஆனா இது ரொம்ப ரொம்ப அரிது. அப்படி பரவுனாலும் ரொம்ப தீவிரமா நோய்வாய்ப்பட்ட ஒருத்தர் கூட ஒரே வீட்ல ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு தான் பரவ வாய்ப்பு இருக்கு.
இதுல நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆறுதலான விஷயம் என்னன்னா, நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது காத்துல பரவுற ஒரு வைரஸ் கிடையாது. அதாவது நீங்க ஏர்போர்ட்ல ஒருத்தர் பக்கத்துல போனதுனாலே உங்களுக்கு இது தொத்திடும்னு பயப்பட தேவையில்ல.
சரி, இதெல்லாம் பாதிக்கப்பட்ட பகுதிகள்ல நடக்குது. அப்போ அந்த பகுதிகள்ல இருந்து தள்ளி இருக்கிற நமக்கு இதனால என்ன பாதிப்பு, உலக அளவுல இதோட ரிஸ்க் என்னன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
சுகாதார நிபுணர்கள் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்றாங்க. கனடா மாதிரியான நாடுகளுக்கு இதனால வர ஆபத்து ரொம்ப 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 குறைவுன்னு அடிச்சு சொல்றாங்க.
ஒருவேளை பயணம் செஞ்ச ஒருத்தர் மூலமா இந்த நோய் இங்க வர்றதுக்கு சின்னதா ஒரு வாய்ப்பு இருந்தாலும், கனடா மாதிரியான நாடுகள்ல இருக்கிற சுகாதார அமைப்புகள் ரொம்ப வலுவானவ. அப்படி ஒரு கேஸ் வந்தா கூட அதை வேகமா கண்டுபிடிச்சு கட்டுப்படுத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அவங்க தயாரா இருக்காங்க. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
இப்போதைக்கு நிபா வைரஸ் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு, கட்டுக்குள்ளதா இருக்கு. ஆனா இந்த வைரஸ் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த கத்துக் கொடுக்குது. எதிர்காலத்துல வரக்கூடிய உலக சுகாதார அச்சுறுத்தல்களை கண்காணிக்கவும் சமாளிக்கவும் நாம எந்த அளவுக்கு தயாரா இருக்கணும் அன்றதுதான் அந்த பாடம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?